வாங்கடி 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 செவடியாளுங்க வாங்கடி
என்னடா வார்த்தை சொல்ற?
வாங்கடி செவடியாளுங்க.
டேய் டேய்
நானா
டேய் அண்ணி, இங்க வாடா.
வாடி
ஏய் தொடப்ப கட்ட, ஏய் மூதேவி முண்டை, அட வாய் திறந்து முண்டை, தொடப்ப கட்ட பிஞ்சுக்கோ.
போடி செவடியா.
டேய் முட்டை சொன்னா பொட்ட, யார் பார்த்து எப்படியா? ஏய்
வேணா நல்லா புடிச்சி அடிக்கிறியே, யாரும் புடிச்சி பாக்குமா?
என்ன புடிச்சு அடிக்கிறாங்க? என்ன புடிச்சு அடிக்கிறாங்க? என்ன புடிச்சு அடிக்கிறாங்க? தொடப்பட்ட நாய, அட மூதேவி முண்டை,
என்னமா தாயே அந்த கை காலம் வராம கூடுமா?
எந்த களிமே தாய போற? எந்த களிமே தாய போற? நம்மள கொண்டு யார் சொல்ற களிமே தாயன்ட்டு?
நீ தான் என்ன வரைய நான் உலகில் போனோமா? ஆறு மணி போயிடலாமா?
டேய், என்ன என்ன?
வா, எல்லாம் உணால் தான் வளர்ந்து வராதுமா. ஒரு ஆம்பளை போட்டு அந்த தேவையா இருக்கே நியாயமா?
டேய், உனக்கு என்ன ஆம்பளைக்கு வர கோவம் வருது?
ஏய் யார பார்த்து தேவடியான்ற?
நான் ஆம்பளையே கிடையாது, நான் சுத்தமான பொட்டேன்.
நீ பொட்டனாலே பொட்ட.
ஏன்டா அறிவே, நாங்க வேற சொல்லணுமா அத?
நீ ஏன் சொல்ல போற?
ஏய்
இவனை பார்த்தா எப்படி தெரியுமாடி இருக்குது?
ஏண்டி இவனை பார்க்க சொல்ல எங்க மனசு அப்படின்னு சொல்லட்டாடி.
என்ன?
ஊராரம் புளிய மரம்.
ஆளு கொஞ்சம்
ஐயோயோ, வரமான சரியும் ஒரே மூத்த நாத்தடிக்குதுப்பா.
மூத்தக்கார தாடிச்சு நீ பாத்தியா?
என்ன ஏமா என்ன
டேய் பொட்டே, அம்மா பாவாடி மூந்து பாரு, சென்ட் வாசம் முட்டை சொன்ன பொட்டை.
பாவாடி செண்டு வாசம் வந்து முள்ளு குத்து
என் உள்ள என்னடா உள்ள போட்ட?
வந்தா கூட பாவாடை பேருவேன்.
என்ன உள்ள? ஏய்
கால் வராதுவா.
கால் வரல போட்ட.
ஏன்டா அப்படி ஊருக்கு ஊருக்கு உதவாங்க சாவறாங்க?
என்ன பார்த்தா அவன் பொட்டுன்றான். மொத்தம் பொட்டிக்கு தாங்குது. ஏன் இருங்கடியே, மொத்தம் தான் அவனு ஏறுங்க. ரெண்டு பேரும் ஏற உடம்பு தாங்காது. போயிடா மனசு வராதுமா. ஒரு ஆம்பளை போல அடிக்க நியாயமா? எப்பயும் இந்த உலகத்துல ஆண்கள் தான் உயர்ந்தவங்க, பெண்கள்லாம் நீங்க தாழ்ந்தவங்க தாழ்ந்தவங்க தாழ்ந்தவங்க.
டேய் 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 டேய், அடுத்த கட்ட பையா, யார் சொன்னது?
ஏன் போசிற? நீ வந்தாதான் அது பேச்சு வரும். அதான் நீ உன் மேல கை வைக்கிற பேச
ஏன் இன்னைக்கு பேசுற நிலைமை இல்லடா.
பேசாகணும்.
என்னடா
எப்பே இந்த உலகத்துல ஆண்கள் தான் உயர்ந்தவங்க, பெண்கள்லாம் நீங்க தாழ்ந்தவங்க தாழ்ந்தவங்க தாழ்ந்தவங்க.
என்ன எப்பவுமே உலகத்துல ஆண்கள் தான் உயர்ந்தவங்களா?
அப்படியா?
அட இறந்த பையா, எப்பவுமே உலகத்துல பெண்கள் தான் உயர்ந்தவங்க. இந்த பெண்கள் ஆம்பளைக்கு வேலை என்பதே கிடையாது.
போடி போச பூனை போடுவோம்.
என்னடா
இந்த ஆம்பளை தான் பொம்பளை கூட வேலை இல்லை.
ஏய் என்ன சொல்ற?
நீங்க எல்லாம் ஆம்பளைக்கு நிறைய வேலை இருக்குது.
என்ன வேலை?
கை வேலை.
டேய் சபைக்கு கொடுக்காத. என்ன வார்த்தை பேசணும்? ஏது வார்த்தை பேசணும்? வார்த்தை பேசணும்? எந்த வார்த்தை பேசணும்? பேசியா பேசியா? வந்து அட தோட மாட்டேன் நாயே, மூதேவி முண்டை கூட்டு ஓடி சேர்ந்த மாதிரி தோட மாட்டேன் நாயே.
ஏமா தப்பா ஏமா
தவறா நினைக்கிறேன்.
ஏய் என்னடா வாங்கடா இங்க.
கை வேலை தப்பா வேலை. அண்டை ஓட்டுவோம்,
அங்க வச்சுவே
ஆண்டை வெட்டுவோம், ஏறு
ஏறு ஓட்டுவோம்.
ஏறு ஓட்டுவேன்.
ஓட்டுவோம்.
அப்படின்னா 3 4 பேர் நாங்க தான் ஓட்டணும்.
எங்க ஓட்டுவேன்? எங்க ஓட்டுவேன்?
ஓட்டுவியடா?
ஏன் என்ன போகுது?
பாவம். ஏண்டா ஏய்,
என்னம்மா என்ன பண்றது? அவ அடிக்க போந்துக்கிறேன், வாங்க போந்துக்கிறேன்.
அதுக்குன்னு டெய்லியுமாவா?
என்ன பண்றது? கையா தூக்க முடியல. அவ ஒதுங்க உத.
சரி சரி வெட்டிடலாம்.
சரிம்மா, நீங்க தான் உதவிங்களா? நான் ஒத்துக்கிறேன்.
ஆமாண்டா.
ஆனா உங்களை 3 கேள்வி கேட்க போறேம்மா.
என்ன எங்களை பார்த்து 3 கேள்வி கேட்க போறியா?
ஆமா ஆமாம்மா.
அடே முட்டாள், 3 என்ன 3000 கேள்வி கேளு, 4 பேர் அதுக்கு டக்கு டக்குன்னு விடி அளிப்போம்.
அப்படியா? நீ கரெக்டா பதில் சொல்லுனா நீங்க தான் வந்து நான் ஒத்துக்கிறேம்மா.
சத்தியமாக கேள் பார்க்கலாம்.
கேக்குறமா? Question number 1.
ஏய், கேள்வி நம்பர் 1.
ஏய்
கேள்வி நம்பர் 1.
ஆமாண்டா.
ஆண்களுக்கும்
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 பெண்களுக்கும்
பெண்களுக்கும்
பெண்களுக்கும்.
பிடிச்ச டீ என்ன டீ?
ஏய் அது எங்களுக்கு தெரியாதா?
சொல்லுமா. தெரியுமா? சொல்லுமா.
அதுதான் பிளாக் டீ.
இல்லம்மா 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 இல்லம்மா
இல்ல லெமன் டீயா?
ஏண்டா சுக்குட்டியா?
இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா. போயிடா.
டேய் அன்பி,
நான் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டேன்?
வாரானுவேன், கை வச்சு அடிப்பேன், நமக்கே வம்பு. நல்லா கேளுங்க, இதுதான் சாட்சி.
ஏய் சொல்லுடா.
ஒரு ஆம்பளை பொம்பளை எப்படி கூப்பிடணும்?
ஏண்டா அறிவு, அண்ணா தம்பின்னு கூப்பிடுவாங்க, மரியாதையா கூப்பிடுவாங்கடா.
எனக்கு பாடி சொல்லு கூப்பிடு. நான் வேணா சொல்ல, அவ எப்படி கூப்பிட்டா?
என்ன பண்றா?
ஏ அன்பு.
ஏண்டா பாரு,
ஏய்
ஆமா
ஒருத்தர் வந்து தூங்க சொல்லும்போது காலாட்டுற பழக்கம் இருக்கும், தூங்க சொல்லும்போது கொரட்டை விடுற பழக்கம் இருக்கும்.
ஆமா ஆமா.
அவளுக்கு அதே மாதிரிதான் ஆம்பளை பார்த்தா வாடா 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 வாடான்னு
ஓ
வா வாடா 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 நடக்கிறேன்.
வாடா.
வாடா எந்த புடுறா?
ஏய் உன்னை அடிச்சு முடியாத நான் போடு.
இங்க வாங்க.
ஆமா தெரியுமா?
ஏய்
டேய் அன்பி, அத்தண்டா இஞ்சி டீடா.
இஞ்சி இல்ல.
இஞ்சி டீ இல்ல.
ஏய்
ஏய்
ஏமா கோயில உனக்கு தெரியாதா?
தெரியாதுடா.
சரி, எங்களுக்கு தெரிய பதில் சொல் பார்க்கலாம்.
நல்லா கேளுமா. ஆண்களுக்கும்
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 பெண்களுக்கும்
பெண்களுக்கும்
பெண்களுக்கும்.
பிடிச்ச டீ அதான் ஜட்டி.
பிடிச்ச டீ
ஏய் உன்னை டீ பத்தி கேள்வி கேட்டா நீ ஏன் ஜெட்டி பத்தி பதில் சொல்ற? தொட மாட்டேன் நான்.
தவறானமா?
சொல்ற
ஜட்டி
சட்டி
ஜட்டி.
ஜட்டி.
சட்டி.
டேய் உனக்கு இருக்குடா தொடப்ப கட்ட எடுத்து அடிப்ப மூளை இருக்குதுன்னு சொன்ன மூதிய முண்டை.
எப்ப பார்த்த? என் 3 சிங்கிள் சூளை 1.
என்ன கேள்வி சொல்ற?
அம்மா நல்லா கேட்கறமா?
ஆ கேளு.
ஆமா கேக்குறேன். யாரு கேக்குறா?
பாரு, அதான் எதிர் உக்காந்து நம்ம ஒரு தம்பி.
டேய் யாரும் பேண்ட் கூட போட்டுலடா.
ஆ ஆ ஆ
அதோ கேளுமா அவனை பத்தியா?
அது இருக்கிற அவனுக்கு கேள்வி.
தம்பி உன் பேர் சொல்லுவா.
ஏய் அப்போ உன் பேர் சொல்லுப்பா.
அபிஷேக்.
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 ஏம்மா நல்லா கேளுமா.
சொல்லுடா.
அது எங்க என் தம்பி அபிஷேக்,
ஆ
அபிஷேக்
அவனை பத்தியா நல்லா கேள்வி கேட்க போறேன்.
கேளு
கேளுடா.
கேக்குறமா?
கேளுடா அன்பு.
கேளு.
கருவேறு முட்டிக்கும்
கருவேரி முட்டைக்கும்
கரையேறு முட்டைக்கும்
காது கேக்குதுல்ல?
காது கேக்குதுடா.
கேக்குது.
தொடப்பு கட்ட.
கருவேறு முட்டிக்கும் என் நம்பிக்கை அபிஷேக்
கருவேறு முட்டிக்கும்.
ம்
போடுகார தேடி சிப்பிக்கு என்ன ஒற்றுமை
டேய் டேய்
ஏய் அர்த்த கட்ட பையா, என்ன ஒற்றுமை இருக்குது?
நிறைய இருக்குதுமா.
என்னடா ஒற்றுமை?
ஏமா திரும்பி விட்டுமா?
ஏண்டா டேய் இங்க பாருடா, இந்த பேண்ட் ஜிப்புக்கு என்னடா ஒற்றுமை இருக்க போகுது?
அதான் கரெக்டா சொல்லும். என்னவா
உடம்பு சரியில்லை.
இருக்குதுமா?
ஏய் முட்டை என்பது ஒரு இயற்கை, பேண்ட் என்பது ஒரு செயற்கை.
இயற்கை
அதுக்கு இதுக்கு ஒற்றுமையே கிடையாது.
ஆனா கிடையாது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எங்களுக்கு 4 பேருக்குமே தெரியாது.
நல்லா கேளுமா.
சொல்ற.
கறிவேறு முட்டிக்குது.
ஆமா,
அந்த கறிவேறு முட்டி ஒச்சனா வெளியே வரும்.
கோழி குஞ்சு தான் வெளியே வரும்.
கோழி குஞ்சு வெளியே வரும், வெளியே வரும்.
கோழி குஞ்சு வெளியே வரும்.
ஆ
என் தம்பி அபிஷேக் சிப்பி தள்ளு ஊத்தானா வெளியே வரும்.
ஆடா
என்ன வரும்? என்ன வரும்? என்ன வரும்?
ஓ, அவனுக்கு வெளி வரும்.
என்ன வரும்?
ஏய்
என்ன பண்ணும்?
பார்த்தா உம்மா அலறி போடுவேன்.
ஏய்,
இங்க வாடா, இங்க வா.
ஓ யா,
இப்பதான் தெரியுது யாரு கேளு. நீங்க ரெண்டு பேரும் வேன் விட்டு போது தனித்தனியா போய் வரும்போது, தனித்தனியா போய் வரும்போது என்ன அவ ஒண்ணு வாங்கி கொடுக்குது, நீ பாதி அவ பாதி போட்டு வந்து இப்ப இந்த வேலை ஆடுங்க ஆடுங்க.
என்ன பண்றதுமா, என்ன பண்றது? என்ன பண்ணுமா? மூணாவது கேளுமா,
கேள்றேன்.
மூன்றாவது கேள்வி கேட்க போறேன்.
நல்லா கேளு. ஒரு பெண்ணை
ஒரு பெண்ணு
ஒரு பெண்ணு.
நடுவோர்ல கொலை பண்ணி போட்டுக்குது.
கொலை பண்ணி போட்டிருக்காங்க.
பாய போடாத, பாய போடாத.
ஏய் பயப்படாதே.
பயமா இருக்கு.
தாட்டி எங்க இருக்குது? பின்னாடி போடலாம்.
என்னத்தையா?
கொஞ்சம் பாய போடு
தாக்கை ஞாபகம் போலாங்கிற.
பின்னாடியே தாட்டி.
என்ன போலாம்?
ஏமா ஒரு கேள்விக்கு, ஒரு பேச்சுக்கு ஒரு பெண்ணை நடுவோர கொலை பண்ணி போடுக்குது.
உதாரணத்துக்கு சாரி.
கொலை பண்ணி போட்டிருக்காங்க.
அந்த பொண்ணோட பாடி எங்க இருக்கும்?
டேய் அர்த்தம் கட்ட நாயே, அவ செத்தால் அங்கே தான்டா இருக்கும்.
என்னமா? அது கூட இல்லையே, அது கூட இல்லையே, அது கூட இல்லையே.
ஏ அன்பி, அந்த பொண்ணோட பாடி சுருக்காடு தூக்கி போயிருப்பாங்கடா.
என்னம்மா? முன்ன டாக்டருக்கு மேல சுடுவா இருக்கு.
என்னத்தி எனக்கு தூக்கி போய் சொல்ற?
என்ன வச்சு கிடைக்கிறீ
ஏய்,
டேய் அன்பு, அந்த பொண்ணோட பாடி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிருப்பாங்கடா.
இல்லம்மா, இல்லம்மா, என்னம்மா?
ஏண்டா லே, அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஒன்று ஆகியிருந்தா அவளோட கணவர் வீட்டுல இருக்கும்.
ஓ ஆமா,
சப்போஸ் கல்யாணம் ஆகல அவங்களோட தாய் வீட்டுல இருக்க போது.
அதெல்லாம் இல்லம்மா. உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏண்டா நம்ம நாலு பேருக்குமே தெரியலையே.
தெரியலையே.
சரி, எங்களுக்கு தெரியாத பதில் சொல்லிட்டான்.
நல்லா கேளுமா. ஒரு பெண்ணை நடுவோட கொலை பண்ணி போடுக்குது.
கொலை பண்ணி போட்டிருக்காங்க.
ஆமா
அந்த பொண்ணோட பாடி எதமா இருக்கும்?
எங்கடா இருக்கும்?
எங்க இருக்கா?
அவ ஜாக்கெட் உள்ளதான் இருக்கும்.
கொலை பண்ணி போட்டாங்களா? அந்த பாடி எங்க கிட்ட நீ ஜாக்கெட் இருக்கிற பத்தி பாடி பத்தி பேசுற. உடம்பு கட்டா
ஏய் அவ போட்டு இருந்தா தான் அவ ஜாக்கெட்டுக்குள்ள இருக்கான். போடாம விட்டா?
எப்ப போடலாம்.
ஆ
இப்படி மரத்து மேல கொடி கொடி காஞ்சி இருக்கும்.
அப்படியா?
ஏமா நீ பாடி போடுறா, சத்தமே கிடையாது.
கேக்குறீங்களா? அவனை அடிக்க அடின்றீங்க, நியாயமா? கேக்குற வார்த்தை நியாயமா? அவனை அடிக்கூடாது பாவன்றீங்க. இவன் எம்மாங்கிறான். ரெண்டு நேற்று பெஞ்ச மயில இன்னைக்கு போத்த காலா மேய்க்கிறான் தோக்குல இடந்துன்னு.
நீ அம்மா நீ பாடி போறது கிடையாது. நான் தான் பக்கத்துல வந்து பாத்துக்கிறேன்.
டேய் உனக்கு எனக்கு ஏன் வீண் வம்பு?
என்னம்மா? அதானே
ஆண் என்று பெண் இல்லை, பெண் என்று ஆண் இல்லை. என்ன? டேய் இப்போ நம்ம எங்க போகணும் தெரியுமா?
எங்க போனா?
அரசவை செல்ல வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
ஓடி வாடா, பின்னாடி வாடா.